Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் 89வது தலம். மொத்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 152வது தலம். சரி, இந்த தலத்திற்கு எப்படி செல்வது? நம்ம எல்லாருமே, அதாவது ஒரு 90% கண்டிப்பாக திருவாரூர் சென்று ஆரூர் இறைவனை தரிசனம் செஞ்சுருப்போம். சிவபக்தர்கள் 100ல் 90 பேர் கண்டிப்பாக வாழ்க்கையில் பார்க்கணுன்ற குறிக்கோளோட தில்லை, திருவாரூர் இதெல்லாம் தரிசனம் செஞ்சுருப்போம். பார்க்காதவர்களும் இந்த தருணத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள். இறைவன் தன்னுடைய பெரும் கருணையினால் உங்களையும் அந்த தரிசனம் செய்யும் பேற்றினை அருளும். இந்த திருவாரூர் வருபவர்களுக்கு கிழக்கு ரத வீதியில் அமைந்திருக்கும் இன்னொரு கோயில் தான் இன்னொரு பாடல் பெற்ற தலம். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பரவையுள் மண்டலி அப்படின்ற பெயர் வந்து இந்த கோயிலுக்கு உண்டு. சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் குளம் இருப்பது மிக மிக விசேஷம். இறைவன் பெயர் பார்த்தீங்கன்னா தூவாய்நாதர். எதனால் இந்த பெயர் வந்தது அப்படின்றதுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறு உண்டு. அம்பிகையின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மிருது பாத நாயகி, அப்படியே மென்மையான பாதங்கள், பஞ்சு போன்ற பாதங்களை உடையவள் என்பதால் இந்த பெயர். இந்த பெயரை பார்க்கும் பொழுது அடியனுக்கு ஒரு சிந்தனை, சுவாமி இந்த திருவாரூர் வீதியில மண்ணில் பறவைக்கும் சுந்தரருக்கும் அந்த ஊடலை தீர்த்து வைக்க நடையாய் நடந்தார். அம்பாள் அப்படிலாம் இல்லையா, உட்கார்ந்த இடத்துல இருந்து அருளை தருவதால் அவளுடைய பாதம் சிவபெருமான் மாதிரி மண்ணில் நடக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் மிருதுவாக இருக்கான். அதனால கூட மிருது பாத நாயகின்னு வந்ததோ என்னவோ தெரியாது. அப்படி ஒரு அழகான கற்பனையில் கூட நாம் அவளுடைய பெயர் காரணம் தெரிந்து கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு காலத்தில் இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில் கடல் கோள் கொள்ளப்பட்டது என்றும், இப்படி பூமி முழுக்க கடல் கோள் கொண்டிருந்தால் உயிர் வாழ்வது கடினம் என்பதால் துர்வாசருடைய தலைமையோடு முனிவர்கள் எல்லாரும் சிவன் இடம் முறையிட அவரும் அந்த அக்னிபால் திருவாரூரில் உள்ள அக்னி மூலையில் குளம் வெட்டி அங்கே என்னை பூஜை செய்யுங்கள், இந்த கடல் நீரெல்லாம் ஈர்த்து கொள்ளப்படும் என்ற வாக்கினை கொடுக்க துர்வாசரும் மற்ற முனிவர்களும் வந்து அக்னி மூலையில் குளம் வெட்டி அங்கே இறைவனை அவர்கள் பூஜித்தார்கள். அப்படி பூஜை செய்ததன் பலனாக அங்கு கடல்கோள் கொள்ளப்பட்ட நீரெல்லாமே அக்னி மூலையில் அமையப்பட்டிருக்கும் அந்த அக்னி அந்த தீர்த்தத்தில் அப்படியே ஈர்த்து கொண்டதாம். அதனால கடல் கோளிலிருந்து அது மீண்டது என்பது மிக மிக தொன்மையான வரலாறு. இப்படி இருக்கும் இந்த ஆலயத்தில்தான் சுந்தரருக்கு தன்னுடைய வலக்கண் துர்வாசர் வழிபட்டதால் தூவாய்நாதர் என்ற பெயர். சரி, எதனால் எப்படி இந்த இடத்தில் கண் கிடைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டை மண்டலம் திருவொற்றியூர்ல சங்கிலி நாச்சியார் என்ற பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்கின்றார் சுந்தரர். நான் உன்னை விட்டு பிரியமாட்டேன் என்ற சத்திய வாக்கோடு திருமணம். ஆனால் திருமணம் முடிந்த சில நாட்களில் அவரால் ஆரூர் இறைவனை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. பரவையாரை இல்லை, ஆரூர் இறைவனை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அதனால் திரு ஒற்றியூரை விட்டு யாரும் அறியாத வண்ணம் திருவாரூருக்கு வருகின்றார். அப்படி அந்த ஒற்றியூர் எல்லையை தாண்டிய உடனே சத்திய வாக்கு உரைத்திருக்கின்றார் அல்லவா, உன்னை விட்டு நீங்க மாட்டேன்னு. அந்த வாக்கை மீறி எல்லையை தாண்டியதால் அவருக்கு இரண்டு கண்களும் போனது. கண்களே இல்லாமல் நண்பனாக இருந்தாலும் இறைவனுக்கு தவறு என்றால் தவறுதான் அப்படின்றது இந்த சுந்தரருடைய வாழ்க்கையில ரொம்ப தெளிவா புலனாகிறது. இரண்டு கண்ணும் இல்லாமல் அப்படியும் பல தலங்களையும் தரிசித்து கொண்டு திருவாரூர் நோக்கி உருகி உருகி உன்னை பார்க்க அல்லவா வருகின்றேன், அந்த இரண்டு கண்ணையும் எடுத்து விட்டால் எப்படி உன்னை காண்பேன் அப்படின்னு குழந்தை மாதிரி அழுது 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 திருப்பாட்டு பாடின்னு வர்றார். அப்படி வரும்பொழுது அவருடைய அழுகையை காண இயலாத காமாட்சி என்ன பண்றா, இறைவன் அந்த அர்த்தநாரியாக இருக்கும் பொழுது இடப்பக்கம் அம்பிகையினுடையது. சுந்தரர் காஞ்சிபுரத்திற்கு வந்த உடனே சுவாமி கிட்ட அம்பாள் சொல்லிட்டு, அதை பாருங்க, இடது பக்கம் என்னுடைய பக்கம், நான் அவனுக்கு இடது கண்ணை தரப்போறேன், பாவங்க எவ்வளோ குழந்தை மாதிரி அழுதுண்டு வரான் அப்படின்னு ஆலம் தான் உகந்து அமுது செய்தான் என்ற ஒரு பதிகம் பாடும் பொழுது சுந்தரருக்கு தன்னுடைய இடது கண் வந்து விட்டது. அப்படி இன்னொரு கண் வரல. வலது கண் எப்பொழுது கிடைக்கும், வலது கண் எப்பொழுது கிடைக்கும் அழுதுண்டே ஒரு ஒரு ஊராக பாடிக்கொண்டு வருபவர் திருவாரூருக்கும் வந்து விட்டார். வந்த உடனே அங்கே ஒரு அசரீரி, இந்த தூவாய்நாதர் இருக்கும் கோயிலுக்கு சென்று அந்த அக்னி மூலையில் இருக்கும் குளத்தில் நீராடி அங்கு இருக்கும் இறைவனை வணங்கினால் உனக்கு வலது கண் வரும் என்ற அசரீரியின்படி இந்த தலத்திற்கு வந்து நீராடி விட்டு இறைவனை பார்த்து பதிகம் பாடுகின்றார். மீளாகடிமை உமக்கே ஆளாய், உனக்கு மீளாத அடிமையா இருப்பேன் சிவபெருமானே அப்படின்னு அவர் உள்ளம் உருகி பாடும் பொழுது அவருக்கு வலக்கண்ணும் கிடைத்தது. இன்னிக்கும் இந்த லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது ஒரு கண்ணின் உருவம் காணலாம் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். கண்ணில் குறைபாடு உள்ளவர்கள், ஏதாவது ஒரு பிரச்சனையால கண் பார்வை மங்கிக் கொண்டே வருகின்றதா, கவலைப்படாதீர்கள். இந்த ஆலயத்திற்கு சென்று மகா பெரியவர் சொன்னது போல ஒரு சூரிய சதகம் என்ற ஒரு தோத்திர பாடல் உண்டு. அந்த தோத்திரத்தையும் இந்த சுந்தரரார் அருளி செய்யப்பட்ட மீளா அடிமை உனக்கே என்ற பதிகத்தையும் பாடிக்கொண்டு வந்தோம் என்றால் இந்த கண்ணில் ஏற்படும் குறைகள் நீங்கி நல்ல ஒரு கண் பார்வை பழையபடி எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால ரொம்ப நம்பிக்கையோடு சென்றால் பலன் கைமேல் தரும் ஒரு அற்புத ஆலயத்தில் வரப்பிரசாதியாக இறைவனும் இறைவியும் இந்த தலத்தில் வீற்றிருக்கின்றார்கள். அனைவரும் வாருங்கள். இனிமே Thiruvarur க்கு வந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி Thiruvarur கோயிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தலத்தையும் தரிசித்து இறைவனின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, என்ன ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.